வணக்கம், நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல தாங்க இருக்கோம் வந்துட்டு. இது எங்க இருக்கு அப்படின்னாக்கா திருச்சி, கும்பகோணம் இந்த ரெண்டு மார்க்கத்துல இருக்குதுங்க வந்துட்டு. அது மட்டும் இல்லைங்க, இங்க என்னென்னலாம் ப்ராடக்ட் செய்யறோம், எந்த அளவுக்கு பாலிஷ் இருக்கும், என்ன அளவுக்கு குவாலிட்டி கொடுக்குறோம், எந்த அளவுக்கு வாரண்டி கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பாருங்க வந்துட்டு.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3+2 சோஃபா செட்டு தாங்க. இது எல்லாமே மலபார் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு சோஃபாவை தான் பார்க்குறீங்க. இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 17,000 ரூபாங்க. சோஃபா அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை குட்டியை ஏறுவாங்க, குதிப்பாங்க, என்ன ஆகும் எப்படி ஆகும், உடையுமா உடையாதா அப்படின்றது ஏகப்பட்ட பயம் இருக்குங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குதி குதிக்குதுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சு அப்படின்னாக்கா கால் வலி தாங்க வந்துச்சு. சோபாவுக்கு எந்த ஒரு வலியுமே ஏற்படலைங்க. என்ன அப்படின்னாக்கா எல்லாமே மலபார் தேக்குனால செய்யப்பட்டதுங்க. இது 3+2 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 13,000 ரூபாய்க்கு தராங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் ப்ராடக்ட்னால தயாரிக்கப்பட்டது தாங்க வந்துட்டு. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகளை திட்டம் பண்ணாதீங்க. என்ன அப்படின்னாக்கா ஓடி ஆடுற வயசு தாங்க இந்த வயசு. கைப்பிடியில் ஏறினாலும் கொண்டாலோ பிள்ளை குட்டியை ஏறி குதித்து படுக்க கொள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியான ஒரு சோஃபாவை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க வந்துட்டு இன்றைக்கி சிங்கிள் வேணாலும் எடுத்துக்கலாம், 3 சீட்டர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. 3 சீட்டரோட ரேட் வந்து 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 2 சிங்கிள் 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பொருளை கொடுக்குறதுக்கு ஆட்கள் கிடையாதுங்க வந்துட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மரத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கிள்ளி போடுறாங்க. நம்ம ஃபேக்ட்ரியில் வந்து மரங்களை வந்து பார்த்திங்கனாக்கா அள்ளி போடுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா வர தலைமுறைகளுக்கு நல்ல ஒரு ஃபர்னிச்சரை நம்ம முன்னோர்கள் வாங்கி வச்ச ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணும் அப்படின்றதுனால தாங்க. இன்னும் அடுத்த பொருட்களை பார்க்கலாம், வாங்க போகலாம். இன்றைக்கி எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு காலமாயிடுச்சுங்க. என்ன அப்படின்னாக்கா நல்ல பொருட்கள் இன்றைக்கி காசை போட்டாலும் கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் நம்ம சக்தி என்டர்பிரைசஸில் அப்படி கிடையாதுங்க. தலைமுறைகள் பேர் சொல்கிற மாதிரி ஒரு ஃபர்னிச்சரை கொடுக்குறோம், அதுதான் இது. இங்கே பார்க்குற 3+2 சோஃபா செட்டு 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22,000 ரூபாய் 25,000 ரூபாய்க்கு கம்மி சோஃபா செட்டு கிடையாதுங்க. ஆனால் நம்மளோட ஓன் ஃபேக்ட்ரின்றதுனால நம்ம இதை 3+2 குஷன் இல்லாமல் 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். மலபார் தேக்குனால செய்யப்பட்டது 5 காரைக்கால் 22,000 ரூபா. ஆம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது 5 காரைக்கால் 18,000 ரூபா வரும். கார்னர் சோஃபா வெளியே 52,000 ரூபா, நம்மக்கிட்ட வெறும் 26,000 ரூபா. மலபார் தேக்கு வெளியே 35,000, நம்மகிட்ட 22,000. பொறுத்த வரைக்கும் 5 காரைக்கால், 3 காரைக்கால், 4 காரைக்கால், 6 காரைக்கால் எல்லா சைஸ்லையுமே கிடைக்குங்க. பலகை போட்ட கட்டில் தாங்க. இதனுடைய ரேட்டு 7,500லேருந்து 24,000 ரூபா வரைக்கும்.
எப்படியா இருந்தாலும் வயசானவனா இதுக்கு தான் வரப்போகிறேன். அதாங்க இன்னைக்கே வாங்கி போட்டேன். இதில் உட்காரத்துக்கு படுக்கிறதுக்கு சுகமாக இருக்குங்க. இதோட ரேட்டு வெறும் 8500 ரூபா தாங்க. இது அன்னைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, அதான் இன்னைக்கே வாங்கி போட்டேன்.
நம்ம சக்தி என்டர்பிரைசஸில் என்னென்னலாம் கொடுக்குறோம், என்ன ப்ராடக்டை எந்த அளவுக்கு பாலிஷ் பண்ணுறோம் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவோட ஒரு சிறப்பு அம்சமே வந்து பார்த்திங்கன்னா. இப்போ பார்க்குற கட்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 காரைக்கால் 22,000 ரூபா இருக்குது, 18,000 ரூபா இருக்குது, 25,000 ரூபா இருக்குது, 30,000 ரூபா வரைக்கும் இருக்குங்க வந்துட்டு. தாய் வீட்டு சீதனம், புதுமனை புகுவிழா இது போன்ற விசேஷங்களுக்கு எங்ககிட்ட சில்லறையாகவும் மொத்தமாகவும் எல்லாமே கிடைக்குங்க வந்துட்டு. அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் 6,000 ரூபாலேருந்து 7,500 ரூபா வரைக்கும் இருக்குங்க வந்துக்கிட்டு.
உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ செஞ்சு கொடுக்கலாம். இந்த எல் கார்னர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியே 52,000 ரூபாங்க. நம்ம கிட்ட வெறும் 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. துணி என்ன கலரில் வேணும், என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்கணும், என்ன மாதிரி டிசைன்ஸ் கேட்குறீங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டு தருவாங்க. அதுக்கெல்லாம் என்ன சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா எந்த சார்ஜுமே இல்லைங்க. இப்போ பார்க்க போகிற கட்டில் நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது. 5 காரைக்கால் 22,000 ரூபா வருங்க வந்துக்கிட்டு. இது எல்லாமே தேக்க மரத்தினால செய்யப்பட்டது தாங்க. இந்த 3 சீட்டர் வேணும் எனக்கு, இந்த சோஃபா செட் வேணும் அப்படின்னாக்கா 16,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதில் 2 சிங்கிள் மட்டும் வேணும் அப்படின்னாக்கா 5,000 ரூபாய்க்கு குசன் இல்லாமல் கொடுக்குறாங்க வந்துக்கிட்டு. இந்த மாதிரி பாலிஷை போட்டு உங்களுக்கு என்ன கலரில் பாலிஷ் கேட்குறீங்களோ அந்த பாலிஷ் போட்டு கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லை, இந்த 2 சிங்கிளில் என்ன டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த 3 சீட்டர் எடுத்தீங்க அப்படின்னாக்கா குசன் இல்லாமல் 8,000 ரூபாங்க. பீரோ எல்லாமே வந்து டபுள் டோரு, இந்த பீரோ அந்த பீரோ அப்படின்றது இல்லைங்க. 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க வந்துக்கிட்டு. பீரோவில் கண்ணாடி வச்சாலும் சரி வைக்கலைனாலும் சரி என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்குறீங்களோ கொடுக்கலாங்க. இந்த கார்டன் சேர் 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. முதுகோட பெண்டு வந்து பார்த்திங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பெண்டு பண்ணியிருப்போம் வந்துட்டு. இந்த கட்டலில் என்ன மாதிரி கஸ்டமைஸ் கேட்டிங்கனாலும் செஞ்சு கொடுக்கலாம். கட்டாயம் வாங்க. திருச்சி, கும்பகோணம் இந்த 2 மார்க்கத்தில் இருக்குங்க நம்மளோட Sakthi Enterprises. என்னெல்லாம் செய்கிறோம் அப்படின்னாக்கா கட்டில், sofa, teapoy, dining table, wooden bureau இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நிலாம்பூர் தேக்குனால கொடுக்குறோங்க. வெளிக்கடைகளை காட்டிலும் நம்மளது ஹோல்சேலாக கொடுக்குறதுனால ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். இந்த வீடியோவை பார்த்த நல்ல இதயங்களுக்கு மிக்க மகிழ்ச்சிங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் எங்களோட வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். என்ன மாதிரி உங்களுக்கு நாங்கள் திருத்திக்கணுமோ, எங்கள் மேலேயும் தப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். எங்ககிட்டையும் ஒரு சில தப்புக்கள் இருக்கலாம். அந்த தப்புக்களை திருத்திக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட ஆர்டர்கள் எதுவாக இருந்தாலும், கல்யாண சீர்வரிசைகளாகட்டும், புதுமனை புகுவிழாவாகட்டும், எந்த மாதிரி ஆர்டராக இருந்தாலும் எங்களுக்கு கட்டாயம் சொல்லுங்கள். நாங்களும் ஒரு பங்கெடுத்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஏழை பிள்ளைங்க கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னும் போது அது அந்த பிள்ளைகிட்ட என்ன பைசா இருக்கோ அதை வாங்கிக்கிட்டு எங்களுடைய ஸ்தாபனங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய செவிகளையும் கண்களையும் எங்களுக்கு கடன் கொடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சிங்க. வந்துட்டு இன்னும் பல வீடியோக்களை நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோக்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி 12 குடும்பங்கள் வாழ்வாதாரங்கள் இருக்குதுங்க. வந்துட்டு இதெல்லாம் நாங்கள் முன்னே போதாதுங்க, எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் இன்னும் பல புதுமைகளை நாங்கள் படைக்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
இந்த சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் சொல்லுங்க.